திருப்பூரில் அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் விழாவில் எம்எல்ஏ பொள்ளாச்சி ஜெயராமன் பேசினார்.
திருப்பூர்ல தொழில் முழுவதுமாக நசிந்து விட்டது. பனியன் தொழில் காலியாகிவிட்டது. பவர்லூம் தொழில் அடியோடு நின்று விட்டது. பழைய பவர்லூம் உடைய மிஷினரிகளை எல்லாம் கழற்றி இரும்பு மார் பழைய இரும்பு மார்க்கெட்டுக்கு வித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் தொழிலே திருப்பூரிலே தலைக்குமா செழிக்குமா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. அது ரஜினி அவருடைய படங்கள்லாம் இங்க தமிழ்நாட்டில் ஓடணும். அனைத்து படங்களையும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் ரிலீஸ் பண்ணுது.
அதாவது சன் டிவி.
அது Sun T V, Red Giant Movies இவங்களை தவிர வேற யாரும் எந்த சினிமாவும் ரிலீஸ் பண்றதில்ல.
பாரு.
அதனால அவங்கள பாராட்டி பேச வேண்டிய சூழ்நிலையில எல்லாரும் பாராட்டுவாங்க. எல்லா நடிகர்களும் அவங்கள பாராட்டுவாங்க. திமுகக்கும் பாஜகவுக்கும் ரகசியமான கூட்டணி ஏற்பட்டிருக்குது. ஒன்றும் சொல்ல அவசியம். நிதின் கட்காரி அழைத்து நாணயம் வெளியிட வேண்டிய, ராஜ்நாத் சிங்கை அழைத்து கலைஞர் நாணயத்தை வெளியிட வேண்டிய அவசியம் திமுகவுக்கு ஏன் ஏற்பட்டிருக்குன்னா, அமெரிக்கா போறார் ஸ்டாலின்.
ராஜ்நாத் சிங்.
போகும்போது அங்க மத்திய அரசினுடைய உதவி ஸ்டாலினுக்கு தேவைப்படுது. அதுக்காக மத்திய அரசினுடைய மோடியினுடைய பிரதிநிதியாக ராணுவ அமைச்சரை அழைத்து அவரை கொண்டாடி அவர் புகழ்ந்து பேசியதனால ஒரு நாள் இரவெல்லாம் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங்குடைய பேச்சு என்னால் தூங்கவே முடியவில்லை என்று தோழமை கட்சியினுடைய திமுகவினுடைய தோழமை கட்சியினுடைய தலைவர்கள் புகழ்ந்து பேசியதை எல்லாம் விட இவர்தான் சிறப்பாக பேசினார். இவர் பேசிய பேச்சை எண்ணி இரவெல்லாம் நான் தூங்க முடியாத அளவுக்கு சந்தோஷப்பட்டேன் என்று ஸ்டாலின் சொல்லியிருக்கார் என்று சொன்னால், திமுகவும் பிஜேபியும் மிக வேகமாக நெருங்கி கொண்டிருக்கிறது. திருப்பூர்ல இருக்கிற தொழில்களுக்கெல்லாம், திருப்பூரில் இருக்கிற பல வகையான தொழில்கள், பனியன் தொழில், அதாவது பவர்லூம் தொழில், இன்னும் இருக்கிற பல தொழில்கள், காங்கேயத்தில் இருக்கிற கொப்பரை தொழில், பாத்திர தொழில், கைத்தறி நெசவாளர்கள், இவங்களுக்கெல்லாம் வேலை இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே இருக்கிற தொழில்களை காப்பாற்றாத முதலமைச்சர், இங்கே இருக்கிற தொழிலதிபர்களையே மூன்றாண்டு காலம் சந்திக்காத முதலமைச்சர், இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போய் தொழிலதிபர்கள் இங்க தொழில் தொடங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுவது என்பது நகைச்சுவையாக இருக்கிறது. அதாவது வேரிலே வெந்நீரை ஊற்றிவிட்டு அமெரிக்காவில போய் தொழிலதிபர்களுக்கு பன்னீர் தெளிப்பதற்காக முதலமைச்சர் இங்கிருந்து போகிறார்.